என்னம்மா
என்னம்மான்னு ஏதாவது பேச வேண்டியதுதான். அப்புறம் ஆன் பண்ணிப்பார்ல.
நீ ஒண்ணுமே சொல்லாம பேசுடா.
காலையில வந்தோம், வாக்கிங் போனோம். போகும்போது டீ குடிச்சிட்டு போனோம். அங்கே எங்க அண்ணன் வீட்டுக்கு போனோம்னு ஒரு இளநீ அதை சாப்பிட்டோம். விதவிதமா போட்டோ எடுத்தோம். போட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு இப்ப வந்தாச்சு. சமைச்சோம், சாப்பிட்டோம். சத்து நேரம் தூக்கத்தை போடுங்க அப்படின்னு சொன்னா மொத அல்ல ஜெயம்மா, ரேவதி, மருமகள் சுபப்பிரியா, கடைக்குட்டி ஒண்ணு இருக்குது, பேர் வந்து ஆர்த்தீஸ்வரி. அதே அம்மா எத்தனை மணிக்கு போனா ஒருத்தி குடல் பொறிக்கணுங்கிறாங்க, ஒருத்தி வெண்டைக்காவை கோக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து இங்க புருஷன்கிட்ட சொல்லிட்டே வந்துருப்பாங்க கிடக்குது. பிறந்தவங்கிட்ட போவேன், இத்தனை மணிக்கு அடிக்கணும், அப்பதான் தாத்தா விடுவாங்க. ஆனா இங்க இருந்தா போன் அடிக்கல.
எனக்கு ஏமாத்து போயாச்சு, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை.
போயாச்சா? காலையில தானே பொட்டு வச்சுட்டோம். எங்க மண்ணு பொட்டு
அந்த ஒரு புடி புடி தின்னுறியாப்பா.
கடவுளே, வேற ஆறு பொட்டு வச்சாலும் புடுங்கி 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 போட்டாங்க.
ஒட்ட வைக்க வைக்கல புடிங்க போடுறேன்.
எல்லாத்தையும் சொல்லுவீங்க. என்னமா இருமா, ஒரு கை போட்டு நீச்சுக்கூடாது, அதை அமுத்துமா, அவனை கூட்டிட்டு போய் போறியா எனக்கு கொண்டு போய் விட்டு வந்து விளையாட்டு. அந்த மாதிரி இருமா நாளைக்கு போகலாம் அப்படின்னா இப்ப போய் ஊருக்கு போய் இந்த மூணாயிரம் பணத்தை வாங்கணுமாமா.
பணம் வாங்குறான் வாங்காம இருக்கான், அதெல்லாம் போக மாட்டேன், கவலைப்படாத.
ஆஹ்
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இனி கொஞ்சம் ஓடி இருக்கு.
ஓ சரி சரி.
நீ நாளைக்கு ஒரு பிரியாணி
ஆஹ் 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 இந்த ஒரு வாரத்துக்கு ஒரு வருஷத்தை பூர்த்தி பண்ணணும்ல.
சரியா? என்ன நல்லா காமிக்காம இருக்கம்மா, கால் கை நீ போய் உட்காந்துக்கான்.
ஆஹ் வேற இப்ப என்ன வேணுங்கிறீங்க?
அப்புறம் நீ பிரியாணி வேணும்ல, பிரியாணி வேணும், அந்த கருவாடு தொக்கு வேணும், முருங்கைக்காய் குழம்பு வேணும்,
ஓ ரசம் வேணாமா?
எனக்கு பச்சை திராட்சை இருந்தா வேணும்.
ரசம்லாம் நீ வச்சு சாப்பிடு.
பச்சை திராட்சை.
போற உசுறு பாயிரம் பொறுப்பது பரவாயில்ல.
ஆஹ் ஐயா, ஆட்டுக்கறி வச்சு குழம்பு வச்சு பத்தலையாமா, என்ன கறி செஞ்சு பத்தலையாமா.
ம்
இப்ப அம்மாவுக்கு என்ன வேணுமா அடுத்தது?
பிரியாணி.
பிரியாணி. நல்ல பெரிய ஆணியா வாங்கி ஒரு கிலோ போட்டு தாளிச்சு கொடுத்து தின்னுட்டு நல்லா தொண்டையில சிக்கிக்கிட்டு மட்டும் கொடுக்கணும் மாட்டேங்குது, வேற வழி இல்லை.
ஆ ஆமா பிரியாணி வேணும்.
அப்ப நான் என்ன தெரியுமா சொல்றேன், நாளைக்கு பிரியாணி போட்டுறேன்.
ஆ ஆ
பத்தாம் தேதியா பதினொன்னாம் தேதியா? நாளைக்கு
ஆ ப பத்து பதினொன்று.
பதினொன்னு பதினொன்னு பிரியாணி.
ஆ ஆ
பன்னெண்டு இன்னைக்கு இது கருவாடு தொக்கு.
அக்கா முருங்கைக்காய்.
பதிமூணு வந்து முருங்கைக்காய் தொக்கு வச்சு செஞ்சு வச்சிடுறேன்.
ஆ ஆ
பதினாலு
காப்பு கட்டி சாமி கும்பிடுவோம், பழ சிறுசு அந்த தீ வச்சு விளையாடுவோம்.
ஆஹ் போகி பண்டிகை இங்கே கொண்டாடிடு.
ஆ கொண்டாடுவோம்.
மனுஷ பொங்கல் வச்சிரு, மாட்டு பொங்கல் வச்சிரு.
ஏம்மா கொஞ்சம் ஏமாந்துடாத, மறந்துடாத.
ஆஹ்
பொங்கச்சோறு வாங்க வந்திருக்கோம் எங்க அப்பா மட்டும்.
கோயம்புத்தூர்ல அப்ப போடு அப்ப போடுன்னு இங்க எங்க அப்பா வீட்டுக்கே அனுப்பிச்சு விட்டுட்டேன். இன்னுமா உனக்கு உனக்கு அப்ப போடு.
சொல்லி அந்த வீட்டுல இருக்கிற வேப்ப மரத்துக்கிட்ட இருந்த அரச மரம் எப்பதான் எத்த தண்டி மரமா வந்ததுன்னு எனக்கே தெரியல.
அது பூச்சு பூச்சு அழகா பூச்சு.
நானே நினைச்சுக்கிட்டேன், என்னடி நம்ம இருந்து சாமிக்கு பூஜை பண்ணும் போதெல்லாம் தலையிலேயே கிளம்புச்சு. ஒரு வருஷம் இல்ல, நம்ம ஆஹ் ஒரு வருஷம் தான் இல்ல.
இப்ப அஞ்சு ஆறு வைப்பா போகுது.
என் மகன் சுமதி அதுக்குன்னே தனியா சார்ஜர் போடுவாளாட்டுக்குது.
ஆமா, அது போறது போடாம போகுது.
ஆஹ்
எத்தனை வருஷம் இருந்தாலும் நீ எங்க போய் இருந்தாலும் நாங்க வருவோம், வாங்க வருவோம்.
வருவோம்.
நீ குடுக்க பிறந்திருக்கோம், நாங்க வாங்க பிறந்திருக்கோம்.
ஓ, நல்லா கேட்டுக்கோங்க மக்களே, நாங்க கொடுக்க பிறந்தவங்க, அவங்க வாங்க பிறந்தவங்க.
ஆமா.
நீங்க என்னை விட்டுருங்க, உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது கொடுத்து பழக்கம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லுங்க.
ஆஹ் அப்படின்னு என்னம்மா?
ஓ, அப்படின்னா என்னவா, இப்ப நான் கொடுக்கும்போது இப்படி வாங்குறீங்கல்ல, அந்த மாதிரி நீங்க யாருக்காவது
அப்படின்னு என்ன? ஏ எங்க அண்ணன் மிலிட்ரி பணம் வருது, நான் வாங்குறேன்.
ஆஹ்
உங்க அண்ணன் தம்பி எந்த மிலிட்ரி இருக்கு, ஒரு அப்பாட்ட போச்சு வாங்கிட்டு இருக்க போகுது.
அப்பளத்தை அந்த அப்பளத்தை தான் ஒரு நாள் பொறிக்கலன்னா தான் பர்த் இப்படி மென்று எடுத்து எரிஞ்சுக்கிறீங்க.
ஆ ஆ
என்னத்துக்கு குண்டா உடைய குக்கர் விசில் வர தானாவே அடுப்புல வைக்காம குக்கர் விசில் வந்துடுது.
ஆ ஆ உனக்கு மிலிட்ரி பணம் வருது இல்ல?
ஆமா, மிலிட்ரி பணம் வருது.
ஆ
நானும் இப்ப மிலிட்ரிக்கு போலான்னு இருக்கிறேன்.
கூட்ட கூட கூப்பிட்டு சொன்னியே வேணாம்ட.
ஆமா, வேணான்ட்டு அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க. இப்ப பென்ஷன் தான் வாங்கிட்டு இருக்கிறேன். ஆமா, ரிட்டையர் ஆயிட்டாங்க. சம்பளம் வந்தா தானே பாதி சம்பளம் உங்களுக்கு கேட்பீங்க.
ஆ
அநியாயமா இந்த பிறந்த பிள்ளைங்க.
ஆ
அதே அப்பா அண்ணன் மூடு அப்ப மூடு. கோயம்புத்தூர்ல இருந்து தொட்டியம் பிறந்த இடத்துக்கு வந்து கூட அப்ப வீட்டுக்குன்னு வந்தா எங்க அப்பா வீட்டுக்கே வந்துட்டேன்.
ஆ
இன்னும் அப்பா வீடுன்னு வந்தா என்ன என்ன நைட்டி உள்பாவாடை சாலை தான் கழட்டி கொடுக்கணும். திறந்த மேனியா நாங்க அலையிட்டு போனோம்.
எப்ப எங்க மண்டை சாயந்தின்னு நாங்க கேட்போம்.
ஓஹோ,
எங்க மண்டை சாயன் உன் மண்டை சாயம்.
நான் என்னங்கன்னா உங்க மண்டை சாய ரொம்ப நாள் ஆகும்.
ஆ காய்ச்சி
நாங்க வேணா சாட்சி விட்டுட்டுமா? ஆமா, ஒரே வேலையை முடிஞ்சு இடத்துல ஒரே சீரா கொண்டாந்து கொடுத்துறோம். அப்ப முடிஞ்சது.
கொடுத்து இறக்கிறோம்ன்ற. ம்.
என்ன சாமி சொல்றீங்க?
உண்மைதான்.
பிள்ளைங்க பாவம் மெட்ராஸ்ல இருந்து வந்துச்சுங்க. மெட்ராஸ்ல இருந்து
ஏமா எங்களுக்கு ரெண்டு சீரு ரெண்டு மோதிரம்
நீங்க கேட்கணும்ல, நான் எப்படி கேட்டேன்?
கழுத்துல சேர்த்து எடுத்துக்கோ.
ஏய், நான் எப்படி கேட்டேன்?
ஓ,
நீங்க கேளுங்க.
நாங்க வந்து இப்ப இப்பதான் புதுசா வந்திருக்கோம்.
அது எப்ப வந்தான்னா நம்மளுக்கு உரிமை இருக்கேன். எதுக்கு பயந்துக்கிட்டு?
தடியளவுக்கு தடியளவுக்கு வாங்க சாமி.
நீங்க முன்ன பின்ன
எதுக்கு பயந்துக்கிட்டு? நம்மளுக்கு உரிமை இருக்குப்பா.
கொடுத்துருக்கோம்.
காலையில ஒரு பொண்ணு பேசுச்சு கோயிலான்னு சொல்லிட்டு போன் வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா அப்படின்ட்டு, அம்மா அதெல்லாம் பொம்மை சீர் தான் ரெடியா எடுத்து வச்சிருக்காங்க, நாங்க வாங்கத்தான். நானே உடம்பு சரியாம மக்களே உறவுகளே மூணு நாள் குளுக்கோஸ் குளுக்கோஸ் ஏற்றி வச்சிருக்கேன். இப்பயுமே இப்ப போய் ஊருக்கு போயிடுவாங்க. அதனால ஒரு வீடியோ எடுத்துருவோன்றதுதான் இப்ப இந்த வீடியோ எடுக்கிறேன். மூணு நேரம் காலையில நல்லா இருக்கும் சாமி, சாயந்தரம் ஆனா குளு குளு குளுன்னு வந்துடும்.
ஆமா, குளிருது. நாங்க இப்ப புதுசு மாதிரி பொத்தி உட்காந்துருக்கோம்.
காய்ச்சல் சாயந்தரம் ஆனா வந்துடும் சாமி.
சாயங்காலம் வரதான் செய்யும். ஏன்னா வாரத்துக்கே வந்துருது.
இந்த உண்மையா இருக்கு சாமி.
இல்லம்மா, எல்லாருக்கும் இல்ல சளி
ஆஹ் சாயந்தரம்
இல்ல, அதனால கொஞ்சம் பனினால அப்படிதான் இருக்கும்.
ஏம்மா பனி விழுகுது, நீ அப்படி ஜாலியா நடந்து இப்படி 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 இப்படி
ஆஹ்
ம்.
ஒரு கடை
இப்படி இப்படி பையில போட்டு மப்புல
பனி விழுந்தாவே அப்படிதான் இருக்கும்.
ஜெயம் ஜெயமா
கட்டிட்டு போற.
இல்ல
ஒரு கடை கண்ணிக்கு போய் ஒரு ஒரு சீரு ஒரு நாலு புடவை ஜாக்கெட்டு
ஆ,
ஆஸ்பத்திரி போனா அவங்களே சிரிக்கிறாங்க.
கூட பிறந்தவங்களுக்கு எடுத்துட்டு வந்தா
ஆ.
ஆஸ்பத்திரி போனா ஆ-
அல்ல ஹாஸ்பிட்டல்.
பேச மாத்துறாங்க அவங்க.
அதான் அதான் அதான்.
என்னன்னா
இல்ல ஒரு கடை
அவங்களுக்கு என்ன வந்தா ஒரு நாலு புடவை, ரெண்டு பானை, ஒரு கரண்டி, ஒரு அரிசி அந்த இது.
ஆஹ் ஆஹ்
ஆ, நாத்தனா நாத்தனா வீட்டு.
நாத்தனார் விட்டாங்க ரெண்டு சீர் வந்துருக்கலாம்.
அது இந்த
எப்படி நானாச்சும் அண்ணன் போனாட்டு அவங்க டைரக்டா நாத்தனார் வந்துட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பித்தாளையிலையும் சில்வர்லையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்ப எப்ப தொடங்குச்சோ
வெள்ளியில தராங்க.
ம்
அதுல இருந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தங்க விலையெல்லாம் ஏறுது இல்ல, ஒரு காலத்துல செல்லாம போகும்னு சொல்றாங்களாமா.
ஆமா. ஆ தங்கம் போட்டுப்பா.
ஆமா, என்னன்னு கேளு.
ஆ
போகட்டும், கலப்ப வச்சிருக்கிற ரெண்டு பவுன் மூணு பவுன் செல்லாம போச்சா நம்ம தான் கஷ்டமா போறோம்.
என்ன பொருளானே ஒரு குண்டு புண்டு கூட வாங்க முடியாது ஒழுங்கா.
ரொம்ப ஓவர்.
ஆ
இப்ப எதுக்கு அது செல்லாம போகும்னு சொல்றாங்கன்னா, இப்போ சொல்லியிருக்கிறாங்க, நடைமுறைக்கு வந்தா தான் நிச்சயம்.
ஆ ம்
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து காசு இருக்குதுன்னு சொல்லி ஒருத்தர் போய் அடிக்கிறது இல்ல,
ஆ
புரியுதா? நகை ஒரு பவுனை போட்டு வாச தெளிக்க முடியல வாசல்ல. கிழவிங்க எல்லாம் பாருப்பா, வயசான சனங்க பாக்கி நல்ல சனங்க போயிட்டே இருக்குதுமா.
ஆமா,
கேமரா இருக்குது, எல்லாமே தான் இருக்க செய்யுது. லவுக்குன்னு போவா, அக்கா கீழே விடுவா, அக்கா வந்து ஒரு உயிரே போறது கொடுத்துட்டு போறாங்க.
அது நிறைய நடக்குது.
ஒரு லட்சம் ரூபா.
அநியாயம். ஒரு லட்சம்
ஒரு லட்சம், ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
இன்னும் ஒரு ஆ
எங்க சொல்றது?
ஒன்று ரெண்டு
ஒரு லட்சத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
அவன் பணக்காரன் ஆயிடுவான்.
ஆனா ஆயிரம் ரூபாய் எட்நூறு ரூபாய் ஏத்துறாங்க, முந்நூறு ரூபாய் கம்மி பண்றாங்க.
அதுதான் இல்ல.
ஏம்மா நான் என்ன சொல்றேன்,
இரநூத்தம்பது ரூபாய் சும்மா ஒரு பேருக்கு அப்படி ஏத்திட்டு
ஆஹ்
ஏம்மா பாக்கியா,
உம்
ஆனா கம்மி பண்ற மாதிரி நம்ம கிட்ட கம்மி பண்ணிடுவாங்க நகை விலையை.
நான் என்ன சொல்றேன், ஒரு ரூபாவே எடுத்தா விலை வரும்.
அதுதான். ஆஹ் ஆஹ்
அது வாவே தான் நாத்தனார் கேட்குது. இன்னொரு பானை வாங்கினா ரெண்டாயிரம் வருமா?
கையை பாரு.
ஒரு சேலை வாங்கினா ஐநூறுரூவாய்க்கு இருக்கு, நூறுரூவாய்க்கு இருக்கு.
சரியா? அந்த சாக்குல கட்டி வச்சிருக்கேன் பேசாம நாலு பாத்திரம் எடுத்துட்டு வாங்க. ஆஹ் இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாமா.
என்ன உங்களுக்கு நான் பேசிக்கிட்டே?
அவன் ஆக்டி நீங்க வா. அவன் எடுத்துட்டு வருவாங்க.
பெரியவங்க பேசும்போது
என்ன மூஞ்சிக்கிட்டு இப்படி வராங்க? போய் நில்லுமா. ஐயோ உளுந்தாமா உளுந்தாமா, பானை உடைச்சாமா. ஐயோ, எனக்கு வீடியோ இருக்கு மாவன்.
ஜெயமா
ஆ
ஆசீர்வாதம் வாங்கிப்பாரு. ஆசீர்வாதம்.
எங்களுக்கு ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமா.
இதை கொடுத்தீங்கன்னா நாங்க இப்ப வச்சு போவோம்.
அம்மா, வெண்கல பானை.
ஏது மறந்துவாங்க? ஏம்மா நாங்க போனோம், பாய்க்க போனோம், அண்ணா முறைக்கு கொடுத்தாங்க.
ஆமா, பித்தளையோட வெண்கல பானை இது.
அது எந்த
சரி,
அதோட
பானை இருந்தாலும் ஆ,
ஜெயமா ஊருல போவோம், ஜாதி பணம் கேட்கும், அண்ணன் பணம்
காஸ்ட்லியான பானை.
கேட்பாங்க.
கேட்பாங்க.
ஆமா, காஸ்ட்லியான பானை.
நாங்க என்ன பண்ணுவோம்? எங்க நாத்தனா வீட்டு சீர் இதுதான்
ஆ எப்படி
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
அக்கா,
அப்படின்னு சொல்லுவோம். யாருக்கு அசிங்கம்?
ஆறு பேசுங்க.
பரவாயில்ல, பெருமை தேடுங்க வரைக்கும் போகணும்.
நாத்தனா பாக்கியத்துக்கு அசிங்கம்.
ஆ, ஆ.
ஆமா,
அதெல்லாம் இருக்கிற வாங்கி பானை போட்டுட்டு பேசாம நீ நாளைக்கு பொங்கலுக்கு சாப்பிட சொல்லுவா.
பணம் காசை பார்க்க கூடாது, மான மரியாதையை பார்க்கணும்.
ஆ பரவாயில்ல, வண்டியை பிடிப்போம், ஏறுவோம், டவுனுக்கு போவோம்.
ஆமா.
என்ன சொல்ற?
ஒண்ணு நீ என்ன வேணாலும் மானங்களுக்கு கூட பேசுங்க.
ஆ
என்ன
ஏப்பா நீ சம்பளம் பத்து
நீங்க கொடுங்கன்னு கேளுங்க.
அதான்
எப்படி நாத்து
வந்துருமா மிட்டி பணம்.
மிலிட்டரி பணமா வந்திருக்குது,
ஆ, இந்த மாசம் உங்க சம்பளத்தை விட்டுரு.
ஜெயமா ஜெயமா
ஆ,
வந்துருச்சு. நீங்க இப்ப என்ன பண்ணுவீங்க நாத்தனாவுக்கு?
நாத்தனாருக்கு ஒண்ணும் பண்ண
நானூறு கிலோமீட்டர் பின்னாடி கொப்பளம் வர வரைக்கும் பஸ்ல உட்காந்து வந்தீங்க ரயில்ல. சாமி நல்லா ஆஹ் இல்ல
வாய முடிட்டு இருந்தீங்க.
இரு
கண்டிப்பா கேட்க போறாங்க, மானம் போயிடும்னு.
இரு நானூறு இரு வாரேன்.
இது நான் கேட்கல. நாத்தனார் கிட்ட வாங்கதான் வருவேன் தவிர கொடுக்க வர மாட்டோம்.
அப்படி இல்ல, நாத்தனாருக்கு கொடுக்கணும்.
ஐயா,
அவங்களும் கேக்குறாங்களேப்பா. இப்ப யாருக்கு அசிங்கம்?
நல்ல வேலை நல்ல வேலை சேலை கட்டிட்டு வந்தீங்க.
நமக்கு தான் அசிங்கம். ஆ, இதெல்லாம் உரு
என்ன அந்த சீலையும் அங்க போய் வாங்கிக்கலாம் வந்திருந்தீங்கன்னா எப்படி ஆகும்?
இந்த இவ்வளவு பெரிய வீடு அவங்களுக்கு
யாருக்கு தான் சொல்றேன்.
ஆஹ்
சீர் கொடுக்கறதுக்காக தான் எப்படி?
ஆ?
அதுதான். எப்படி பாத்தியா?
என்ன ஜெயம்மா? ஜெய என்ன ஜெயம்மா? நான் நான் என்ன பேச
உங்களால ஒத்துக்குது.
ஆஹ் எங்கேயுமே இருக்க முடியாது.
ஜெயம்மா?
இப்படியே உசுறு கட்டி உசுறு உடம்பு மனப்படி ஆக்கி வச்சிருக்கிறது.
ஜெயம்மா நான் என்ன பேசணும்? ஜெயம்மா நான் என்ன பேசணும்?
ஆமா, நான் நேத்து பேசுறேன் கேளு.
இவ்வளவு பெரிய வீட்டை இங்க கொடுத்துட்டு போயாச்சு.
ஆ
தம்பிக்காரனை மட்டும் ஓட்டி அனுப்பிச்சாச்சு.
ஆ,
ஆஹ்
சீர் கேட்டா கொடுக்க மாட்டாங்க.
அதே கொடுக்க மாட்டாங்க.
ஓஹோ. நான் என்ன கேக்குறேன்னா, எங்க அண்ணனுக்கும் என் தம்பிக்கும் நாங்க முறையா வந்து பாக்கு வச்சு பரிசம் போட்டு கட்டிட்டு வந்துருந்தா பரவாயில்லைங்களா. ஆளு பார்க்க நல்லா அழகா இருக்காங்க, ஆளை பார்க்கணும், ஆளை அழகை பார்க்கணும், தன்னை ஆளை ஒரு நாள் பார்க்கணும், ஆளை அழகை ஒரு நாள் பார்க்கணும், இருந்து ஒரு நாள் பார்க்கணும், விருந்து ஒண்ணு ஒரு நாள் பார்க்கணும்னு எங்க அண்ணனோட அழகை பார்த்து இந்த தம்பி ஒடியாந்துட்டாங்க. கபடி கபடி விளையாட போகும்போது கேளு, என்ன நான் என்ன கேட்கிறேன், கபடி விளையாட போய் கபடி கபடி கபடின்னு உடனே ஏ அப்பா இத்தனை பெத்த பொடிச்சிட்டாரு இந்த மாமன், இவரை விட வீரன் யாருமே இல்ல, வாக்கப்பட்டா இந்த மாமன் தான் வாக்கப்பட்டு ஒடியாந்து அந்த மாமன் ஆமா
சரி கேளுங்க ஜெயம்மா. அதுதான் அப்புறம் தூக்கி விட்டாரு.
ஆமா ஆமா, நல்ல கேள்வி.
கேளு, அது இங்க அது இங்க வந்ததுக்கு அப்புறம்
ஆ
என்ன
இங்க வந்து கபடி ஆடவே போக முடியல அவரால.
ஆ ஆ
வாயி இந்த வாய்
அது இருந்த அழகுக்கு
ஆ,
ஆஹ் இன்னொரு தடவை இன்னொரு தடவை வலிச்சுக்கோமா, இன்னொரு தடவை வலிச்சுக்க வாங்க
இப்படி ஆக்கிட்டீங்க.
போறாம.
ஆமா
ஆ, போமா பாட்டு
இன்னொரு தடவை.
என்ன ஜெயம்மா
சரியா?
மண்டை கழிச்சு போச்சு.
போறேன்.
ஆமா அவருக்கு.
என்ன
அங்க அப்படி இங்க நீங்க ரெண்டு பேரும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க தம்பிங்க போய் வாலிபால்
ஆ, ஆ,
இப்படி அடிச்சதை பார்த்துட்டாலே அப்பா நீங்க எல்லாம் அந்த நேரத்துல இந்த பிள்ளைங்க எல்லாம் வயசுக்கு வந்து ஒரு ஆறு மாசம் இருந்திருக்குங்களா வீட்டுல?
ஆ,
நாலு மாசம்
நாலு மாசம் தான்.
ஆ.
மறுசரங்கு இங்க வந்து ஆனாங்க.
அதாம்மா மயங்கிட்டாங்க அழகுல, அந்த அழகுல.
ஆஹ் நான் தான் வேணாம்,
அழகுல
ம்
என்னைக்கா இருந்தாலும் இந்த மாப்பிள்ளைக்கு தான் உங்களுக்கு கட்டுவேன் சாமி போங்கன்னு சொல்லி பாவாடை தாவணி தான் எடுத்து தச்சு கொடுத்து
ம்.
அந்த மரியாதை.
சொல்றேன் கேளு.
ஆ
இல்ல, ஒத்த காலம் நம்ம நம்மதான்
பாவாடை தாவணி ஆஹ்
ஆ
ஒன்றரை ஒன்றரை காலில் கூட நின்றுருப்பீங்க அம்மா, எனக்கு தெரியாது
போட்டாண்டி
ஆ
என்ன அப்படிலாம் போனாலுங்கம்மா.
நாங்க வேண்டாம், அதனாலதான் வேண்டாம்னு வந்துட்டோம்.
நான் தான் போயிட்டு போகுது. அப்புறம் மூணு தடவை வந்துச்சுங்க.
ஆ
ஏம்மா வேண்டாம், எங்க வீட்டுல மாப்பிள்ளை பாக்குறாங்க, கட்டி வச்சா உங்க தம்பியை தான் நாங்க கட்டுவோம், இல்லாட்டி நாங்க வந்து சன்னியாசியா போயிடுறோம் அப்படின்னாங்க.
ஆ. ம்.
அப்ப நான் சொன்னேன், வேணாம் சாமி அப்படிலாம் போவாதீங்க.
உங்க ஒண்ணும் தம்பி அப்படி வர வாங்கி வந்துருக்காங்க.
அண்ணன் தம்பி பெருமை எருமை மேல போதான்.
நாங்க சேர்ந்தோம்னா டக்கு நாயே தூக்கிருக்காரு.
அப்படியா?
அப்புறம்
ஆமா
சரி.
நல்ல நேரத்துல பிறந்திருக்காங்க. நாங்கெல்லாம் வரலன்னு வச்சுக்கோ,
கேளு ஜெயம்மா.
ஆஹ்
நாய் தூக்கிருப்பாரு.
சரி, வந்ததுக்கு அப்புறம் அவங்க தரம் தெரிஞ்சிருக்குமே, நீங்க போயிருக்கலாம்ல, ஏன் இன்னும் இருக்கு?
நீங்க கேவல
அதை விட அங்க போனா கேவலம்.
அந்த தர தரம்
கோயங்கப்ப வீட்டுல போனா ஒரு நாளைக்கு ஒரு கோழி நடமாடும். அதை பார்த்தாவே ஆஹா அப்படின்னு அடுத்து கொண்டு பஞ்சாயத்து பண்ணி இன்னொரு வீட்டுல கவுத்து விட்டுட்டு வந்துருவாங்க.
அப்ப அப்படியே நான் அனுப்பிவிட்டுருவேன். நீ இப்ப உன் வீட்டுக்கு வந்தா.
நம்ம இங்க சொல்ல, எங்க வீடு நல்லா இல்லைன்னா உங்க ஆயப்ப வீட்டுக்கு நீங்க போயிருக்கலாம்ல.
ம். நாங்க அதான் நாத்த காப்பி சொல்லிட்டு அன்னைக்கு அண்ணன் வீட்டுக்கு வரோம்ல.
ஆஹ் சரி,
ஆ, என்ன சரி.
ஆமா,
ஆ,
அண்ணன் வீட்டுக்கு
அண்ணன் வீட்டுக்கு போறோம்.
நீங்க கட்டிக்கிட்டு போனீங்கல்லம்மா, அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வசதி வாய்ப்புலாம் இருக்குதா?
ஆ,
அது ஒரு பக்கம் நடந்துட்டு
அதை வந்து உன் பொண்டாட்டிக்கு வைக்கணும். பொண்டாட்டி நாலு பக்கம் போக விடாம அம்மா பொண்டாட்டி இப்படி ஒண்ணு எப்படி வச்சிருக்காங்க அண்ணே,
வைக்கணும்.
ஆமா ஆமா, சரி.
அப்படி வச்சிருக்கணும். முதல்ல அதை போய் சொல்லு. பால் எடுத்து இப்ப பால் எடுத்து இல்ல, அதை போய் அங்க சொல்லு.
ஆமா, பாடம் இருக்கு சொல்லு.
ஆ, நீ எடு எப்பா.
எங்களுக்கு எந்த மினிட்டு சந்தோஷமும் வரல.
ஆ
இப்ப காலையில எங்க அண்ணன் வீட்டுக்கு போனோம், சரவணன் வீட்டுக்கு
ஆ, ரெண்டு நாளா எப்படி ஏறி மரத்துல ஏறி ரெண்டு வேலையை கொடுத்து அப்படி மனுஷன் இருக்கணும்.
போனோம் போனோம்லம்மா.
ம்.
அந்த பயிர் இருக்குல்ல, ஆஹ் வெள்ளை பொன்னி அந்த நெல்லு பேரு.
நெல் பயிர். ஆ ஆ ஆ
போன தடவை போகும்போது எங்கண்ணா இருக்கிற அப்படின்னு, வீட்டுலதான் இருக்கிற வாயா தோட்டத்துக்கு உரம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னுச்சு.
ஆ ஆ ஆ
சரின்னு போயிட்டேன். ஆளே இல்ல.
ஆ.
ஆனா வயக்காட்டுக்குள்ள பேச்சு சத்தம் கேக்குது.
அப்புறம் மண் சொன்னாங்களா?
பயிர் இம்புட்டு உயரம் வந்துருச்சுமா வெள்ளை பொன்னி.
ஆ, ஒரு உள்ள கலையை வச்சிருக்காரு.
நின்னுக்கிட்டு தானே உரம் இப்படி போடுவாங்க. உரம் போடணுமா, இப்படி தானே போடணும்.
ஆமா,
ஆமா, பயிர் அவரு சரியா இருக்காரு.
பயிருக்கு பயிரும் எங்க அண்ணனும் சரியா இருந்து எங்க அண்ணன் உரம் போடுறது பாரு, இப்படி போச்சு உரம்.
கட்டில உள்ளதா வெளியே போட்டிருக்கு, அதான் கொண்டாந்து இருக்கு.
ஆஹ் என்னன்னா உரம் பூமியை பார்த்து போடுவாங்க, நீ வானத்தை பார்த்து போடுற அப்படின்னு.
ஆ.
ஏயா எனக்கு மேல பயிர் வளர்ந்துருச்சு, நீ என்ன பண்றது அப்படின்னு வயக்காட்டுக்கு வந்து நின்னு மேல வந்தா இப்படி போட்டுச்சு.
ஆமா. ஆ
அந்த மாதிரி போட்டு வந்து பார்த்து சிரிப்பா இருந்துச்சு. பார்த்து சொல்லிட்டு வந்தேன்.
ஆ
பார்த்துட்டு போன தடவை கோயம்புத்தூர்ல இருந்தேன், நீ கே எதுவும் கண்டுக்கல.
ஆ ஆ
இந்த தடவை வெள்ளை பொண்ணியோ சிவப்பு பொண்ணியோ பத்து மூட்டை கிட்ட அரைச்சு தள்ளி இருந்துட்டு நல்லா அரிசியா.
ஆ. நல்ல சொல்லிடு.
ஆமா,
அதுல ஒரு நிறைய கட்டிவிட்டு ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு நாங்க வந்துடுவோம்.
ரெண்டு. ஆமா, மூணு இருபத்தஞ்சு கிலோ.
அது எங்க அப்பன் மூட்டுது. அதுல எல்லாம் வாங்கி தின்னீங்கன்னா உங்களுக்கு கேவலம்.
அப்படி இல்லை,
என்ன கேவலம்?
ஒன்னு நம்பி இதை வாங்கினீங்கன்னா அது நியாயம்.
இப்ப உங்க அப்பன் வீடு இருந்தாலும் ஆறு தானே, எங்க அப்பன் வீடு இருந்த போறோம், அது எங்க சொந்தமா?
நாத்தனார் வச்சு அரிசி வாங்கிட்டு கேவலம் கிடையாது.
அதை நீ ஏன் கவலைப்படுற? அதுல என்ன கேவலம்?
நமக்கு எதுவுமே கேவலம் இல்லை.
இல்ல இதுல என்ன கேவலம் இருக்குது?
கேவலம் இது என்னடா கேவலம்? ஆ,
நாத்தனார் வீட்டுல இருந்து மூட்டை கட்டிட்டு போறோம், இதுல என்ன கேவலம்?
என்ன நாத்தனா விட அம்மா ஏடா
அடிங்கிற நான் ஒரு அடியாவது ஐயங்கிறேன்.
நீதாப்பா, நீ அடி வாங்காம கூட வச்சுப்போ.
ஆமா.
பேர் என்ன சாமி? அவங்க பேர் லதா. நல்லா காமி மாத்தி அவங்கள காமி என்னையே தான் காமிப்பா.
ஆமா
உன் பேர் சாமி? இசக்கியம்மா. நம்ம ஒச்சமா அந்த மாதிரி இல்லை பாக்க.
ஆமா, நான் உசுமி உசுமா வந்து
ஆஹ் அங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க சாமி.
மண்டக்கே முடிஞ்சது.
அவங்க பேர் வச்சம்மா. அவங்க உங்க மாதிரி தான் இருப்பாங்க பார்க்கறதுக்கு. சாமி சாமி ஏம்மா ஜெயம்மாலாம் வந்துட்டு இன்னைக்கு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஒரு வீடியோ எடுக்கணும், நிறைய கண்டென்ட்லாம் வச்சிருந்தோம், நேரம் இல்லாம போச்சு. இப்ப பறக்கிறாளுங்க மருமகளுங்க மூணு பேர் முப்பெரும் தேவியரும் கூட வந்துட்டு ஒருத்தி பிள்ளைய வேணும்னே கிள்ளி விடுறான். கிள்ளி விட்டு ஏன்னு கேட்டதுக்கு ஊருக்கு போலாங்கிறான் அப்படிங்கிறான். பேசவே தெரியல அவனுக்கு. அவன் ஊருக்கு போலாங்கிறான் ஒருத்தி. இன்னொருத்தி சாப்பிட்ற சாப்பாட்டுலயே மண்ணள்ளி கொட்டுறான், காலில் விட்டு எத்துறான். அடிச்சா அவன் இங்க இருந்தா அப்படித்தாம்மா செய்வான் அப்படிங்கிறான். அப்ப அவன் ஊருக்கு போனா செய்ய மாட்டாராம். எப்படிதான் கதை சொல்லி வச்சிருக்காரு. இன்னொரு நடுமாவ இருக்கிறாமா, அவ புருஷனுக்கு போன் அடிச்சு விட்டுட்டு மிஸ்டு கால் விட்டுட்டு செல்ல அங்க வச்சுட்டு வந்துட்டான். இப்ப போன் அடிக்குன்னு போய் எடுத்ததுக்கு என்னன்னு கேட்டதுக்கு என்னை கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டாங்க.
நாலு மணிக்கு
ஆஹ் நேரம் வை செல்ல எப்படி வை, கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டாங்க, அதனால நான் போயிருவேன், நீ வந்து குடல் பாக்கெட்லாம் பொரிச்சு வச்சிருக்க, நீ சரத்தை கோருன்னு அங்க ஒரு போன்.
போ.
அப்போ சாயந்தரம் கோருன்னு அர்த்தம் என்ன, சாயந்தரம் அங்க இருக்கணும்னு.
ஆமா
இதுக்கு இடையில போய் ஜெயாமா என்ன பண்ணி போச்சு, நம்ம டிரைவர் தம்பி இருக்கிறாப்புல அவங்ககிட்ட போய் லைட்டா ஒரு ஊசியை போட்ட மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு அவர் வந்து எப்பக்கா போகலாம் அப்படின்னா, என்ன வவுத்த தடவிட்டு எப்ப போகலாம்னா என்ன நான் பாத்ரூம் போறியா அப்படின்னதுக்கு இல்ல ஊருக்கு போறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க சாமி. பிள்ளைங்க சென்னையில இருந்து வந்திருக்காங்க. ஒரு புடவை, அப்புறம் ஒரு சீப்பு வாழைப்பழம், ஸ்வீட் பாக்ஸு, தேங்காவும் மறந்துட்டாளுங்க. சரி முதல்ல வரும்போது வாங்கிட்டு வரலாம், அது ஒண்ணு சொல்லக்கூடாது. என்ன நம்ம சொல்றேன், வாழைப்பழம் வாங்குறவங்க தேங்காய் வாங்க தெரிய வேணாம், சரி மறந்துட்டாளுங்க, யதார்த்தமா வந்துட்டாளுங்க.
ஆமா, தெரிய வேணாம்.
ஆனா ஒரு பக்கம் போனா எப்படி வாழை சீப்பு வாழைப்பழம் வச்சா தேங்காய் வைக்கணுமா இல்லையா, கொஞ்சம் பூவு வெறுஞ்சீரை வைக்கலாமா ஒரு நூறு, ஆஹ் அதுவும் காய்.
தேங்காய் வைக்கணும், பூ வைக்கணும். அதுவே கா காய வைக்க பொரி பண்ணி அப்புறம்
செய்யாம பாத்தி
ஆஹ் அப்புறம் செய்யாம பாருன்னு நான் தருவாங்க.
ஆ ஆ
கொண்டு போயிட்டாங்க பாத்தியா?
பங்கு இடம் கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆமா, நான்
ஆ,
நீங்க வந்து கரெக்டா வந்துருக்கும்ல.
நான் என்ன கேட்டேன்னா, இந்த காயை உனக்கே கொடுக்குற கொண்டுகிட்டு போ, பொங்கல் தான் பழுக்கும்.
ஆ ஆ
பொங்கல் தான் பழுக்கத்து வாங்கிட்டு வந்துருக்குது.
ஆ
ஆமா, பிள்ளைங்க அள்ளி பெருமுன்னு
பொங் ஆ, பொங்கலுக்கு பழுக்க பொங்கல் தான்
உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தது.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்கிட்டு வந்தது.
பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் லவ லபக்குன்னு அப்படி ஒரு அமுக்கு அமுக்கி விட்டுருங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் வந்து ஜெயமா இங்க இருக்கிறாங்க, இருக்கும்போது சொல்லிடுறோம். அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
நாங்க தனியா சொல்லுவோம், அம்மா அங்க இருக்கனால அவங்களோட சேர்த்து எல்லாம் சொல்லிடுறோம்.
வாழ்த்துக்கள். ஆமா,
பிள்ளைங்களும் சென்னையில இருந்து வந்திருக்காங்க, பாவம் நைட் டிராவல் பண்ணி வந்திருக்காங்க அவ்வளவு தூரம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருந்து வந்து வீட்டுல பர்மிஷன் வாங்கிட்டு நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டு பொம்பளை பிள்ளைங்க அவ்வளவு தூரத்துல வந்திருக்காங்க. அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அங்க இருந்து அவங்க தனியா வந்து நம்மளை பார்த்துட்டு போய் இவ்வளவு நேரம் டிராவல் பண்ணி வந்து பாக்குறதுக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி உறவுகள் கிடைச்ச நான் ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த தடவை ரொம்ப தேங்காய்லாம் வாங்கிட்டு வாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோ என் மாவ ஆத்தி தான் எடுத்திருக்கிறா, அங்கிட்டு இருந்துட்டு ஆட்டி ஆட்டி எடுத்திருக்கிறா. எப்படி இருந்தாலும் ஏத்துக்கங்கம்மா.
ஏத்துக்குங்க.
நன்றி உறவுகள்.
ஆமா.